இப்போ நிவின் போயிட்டு நம்ம ராகினி கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏன் இப்படிலாம் பண்ண, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, எதுக்காக வந்து விஜயை மாட்டி விட்ட, விஜய் உனக்கு என்ன துரோகம் பண்ணார், என்னையும் காவேரியும் தானே நீ இப்படி திட்டிகிட்டு இருந்த, ஆனால் விஜயை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து யமுனா கிட்ட நம்ம நிவின் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, ஆமாம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் விஜய்க்கு வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போனீங்க, அது யாருக்கு உண்மைன்னு தெரியும், விஜய் உண்மையிலேயே அந்த வீட்டில் இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான் வந்து விஜயை மாட்டி விட்டேன். இப்போ விஜய் ஜெயிலுக்கு போயிட்டாரு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், அதுக்காக நான் தப்பு பண்ணேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நீலாம் ஒரு பொம்பளை, உனக்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஏன் காவேரி கிட்ட பேசும்போது மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்றாங்க கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் யமுனா. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போது திரும்பவுமே விஜய் ஜெயிலுக்கு போயிட்டா கூட நீங்கள் சுற்றிட்டு தானே இருக்கீங்க, இது தெரிஞ்சிருந்தா நான் விஜய் மாட்டி விடாமல் இருந்திருப்பேன் அப்படின்லாம் சொல்ல, நீ இங்கே இருந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு நம்ம நிவின். ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் காவேரி வந்து விஜயை பார்க்கறதுக்கு போகிறாங்க. எதுக்காக அப்படி திரும்ப திரும்ப வந்துட்டுருக்க, உனக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சு, உடம்பு சரியில்லைனா என்ன பண்ணுவ காவேரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் வந்து நம்ம ராகினி கால் பண்ணி நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னோடனே, சரி சரி நம்ம இப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க, எப்படியாவது பசுபதி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக டாப்பிக்கை மாற்றி பேசுகிறாரு ஃபஸ்ட்டு நிவின். இந்த மாதிரி என்னாச்சு ஏன் லேட்டு அப்படிங்கும்போது, எப்போ பார்த்தாலும் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யமுனா சொல்லிகிட்டே இருக்கா, அதனால தான் அப்படின்னு. ஏன் ஒன்று சந்தேகப்படுறாளா அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, பொசசிவ்னஸ்னு பக்கத்துலேயே இருக்கணும், கூடவே இருக்கணும்னு சொல்கிறா அப்படின்னு, உனக்காவது அப்படி, என் குடும்பம் ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து ராகினி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் நம்ம எப்படியாவது பசுபதியை நம்ம தேடிடணும் இவளை வச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக பசுபதி வந்து கால் பண்ணுறாரு. கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க நம்ம ராகினி. ஸோ இப்போ வந்து கெஸ் பண்ணிடுறாரு பசுபதி தான் கால் பண்ணுறான் அப்படின்ட்டு. நீ வேணால் பேச, நான் அந்த பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து போய் நிற்கிறாரு. ஆனால் நிவின், ஆனால் அவர் பேசுகிறது எல்லாமே கேட்குது. ஸோ இது மாதிரி மீட் பண்ணலாமா, என்னப்பா இப்போ வரணுமா, உன்னை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போதைக்கு பசுபதியை தான் மீட் பண்ண போறியா, இப்போ உன்னை வந்து நான் கண்டிப்பாக பார்க்கலாம், உன்னை வந்து பின்னாடியே தொடர்ந்து வந்தால் பசுபதி இருக்கிறதா எனக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராகினி வந்து நான் அவசரமாக போகணும் நிவின் அப்படின்னு, சரி நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் வந்து உண்மை என்னென்னா ராகினியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம நிவின் வந்து போகிறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.